தாத்தாவை காணவில்லை. எல்லாருக்கும் அவரவர்களுடைய தாத்தாக்கள் உசத்திதான். என்னுடைய தாத்தாவும் எனக்கு மிகவும் பிடிக்கிதான். நான் அவர் மீது எத்தனை அன்பு செலுத்தினேனோ அதே அளவு அவர் மீது கோபமும் கொள்வேன். கோபமும் ஆத்திரமும் மாறி மாறி வரும்படி அவர் நடந்து கொள்வார். என்னுடையது மிகப்பெரிய கூட்டு குடும்பமாக இருந்தது. என் தந்தைக்கு நான்கு சகோதரர்கள் மற்றும் நான்கு சகோதரிகள். அதனால் ஒட்டுமொத்தமாக என் தாத்தாவிற்கு நவ கிரகங்களாக ஒன்பது குழந்தைகள் என்பது எங்கள் குடும்பத்திற்கு உரித்தானது. என் தந்தையின் சகோதரிகள், அதாவது என் அத்தைகள், திருமணமாகி கணவன், குழந்தை குட்டிகள், மாமனார் மாமியார் என்று பெரும் கூட்டம் எங்களோடு இணைந்து வீட்டோட உறவினராக இருந்தார்கள். என் தாத்தாவுடைய புத்திசாலித்தனமும் கெட்டிக்காரத்தனமும் எந்த அளவிற்கு சென்றது என்றால், அவர் தன் மாப்பிள்ளைகளை மட்டுமல்ல சம்மதிகளையும் மயக்கி வீட்டோடு வைத்து கொண்டார். அதற்கு ஒரே காரணம், தன் குழந்தைகள் எக்காரணம் கொண்டும் தன்னை பிரிந்து வாழக்கூடாது என்பதில் மிகுந்த தீர்மானம் கொண்டிருந்தார். தன் மனைவி மற்றும் ஆத்ம நண்பியாக இருந்த என் பாட்டி இறந்த உடனே என் தாத்தா செய்த முதல் காரியம் என் அப்பாவிற்கு அவசர அவசரமாக ஒரு கல்யாணத்தை செய்து வைத்தார். பாவம், பலிகடாக மாட்டிக்கொண்ட என் தாய்க்கு அப்பொழுது வயது பதினாறு. மெதுவாக என் தாய் தன்னுடைய பதினெட்டு வயதுக்குள் மற்றொரு பாட்டியாகவே மாறிவிட்டாள். மிக மெதுவாக என் தாய் குடும்ப அதிகாரத்தை கைப்பற்றி மொத்த குடும்பத்தையும் தன் கைப்பிடியில் போட்டுக்கொண்டு தன் அரசாட்சியை நிர்ணயித்து விட்டாள். இப்படி யோசித்து பாருங்கள், என் தாத்தா நிறுவனத்தின் சேர்மன் என்றால் என் தாய் சீஃப் செக்ரட்டரி, மேனேஜர் மற்றும் அடுத்த சேர்மனாக கொடிக்கட்டி பறக்க துவங்கினார். என் தந்தையின் மற்ற சகோதரர்களின் மனைவிகள், சித்திகள் எப்பொழுதும் அசிஸ்டன்ட் போஸ்டிலே இருந்துவிட்டனர். என் தாத்தா லேசாக செருமினார் என்றால் கூட என் தாய் ஒரு நோட்டு புத்தகத்துடன் அருகில் வந்து நின்று விடுவார். பாவம், என் அத்தைகளும் அவருடன் ஒட்டி வந்தவர்கள் அனைவரும் எப்பொழுதும் விருந்தினர்களாகவே இருந்தனர். என் தாத்தா எதற்கெடுத்தாலும் என் அம்மாவிடதான் கட்டளைகளை இடுவார். அதை சிரம் மேற்கொண்டு உடனுக்குடன் அதை நிறைவேற்றி விடுவார். அம்மா, எங்கள் வீட்டில் எதுவுமே சிம்பிளாக நடந்து பார்த்ததே இல்லை. ஒரு ஒரு வருடத்தில் ஐந்து அல்லது ஆறு சீதா கல்யாணங்கள், மூன்று நாராயணியங்கள், ஐயப்பன் பூஜைகள், பிரம்மாண்டமான ஒன்பது படி நவராத்திரி, கார்த்திகை விரதங்கள், புரட்டாசி சனிக்கிழமை என்று வீடு சதா சர்வ காலமும் மாவிலை தோரணம், வாழைப்பந்தலோடு தான் காட்சியளிக்கும். தன்னுடைய எண்பதாவது வயதுக்குள் பேரன் பேத்திக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்து அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு புதுமையான பெயரான ஷவந்தி, அஷித் போன்ற பெயர்களை எல்லாம் கூட நினைவில் வைத்துக் கொள்ளும் அளவிற்கு தாத்தா நன்றாக இருந்தார். அவருடைய ஒரே குறை என்னவென்றால் அவரது மூன்றாவது தலைமுறையில் பலர் வெளிநாடு சென்று விட்டனர் என்பதுதான்.
தாத்தாவின் பிடியிலிருந்து தப்பித்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள்தான். எந்த ஊரில் எந்த வீட்டில் திருமணம் என்று அவருக்கு பத்திரிகை வந்துவிட்டால் போதும், அடுத்த கணமே தானே சென்று டிக்கெட் ஏற்பாடு செய்து விடுவார். மூன்று முறை அமெரிக்காவிற்கும் சென்று வந்தாகிவிட்டது. ஊர் கொள்ளாத கூட்டத்தை அழைத்து சதாபிஷேகம் செய்து முடித்தாகிவிட்டது. சதாபிஷேகம் அன்று வருவார் போவரெல்லாம் அவள் இல்லையே என்ற குறை தவிர வேறு குறை ஒன்று இல்லை என்று பெருமை அடித்துக் கொள்வதிலும் தாத்தா சளைக்கவில்லை. ஆபீஸிற்கு ஓடி ஒளிந்து கொண்டு அனைத்து பொறுப்புகளையும் என் தாய் மீது போட்டுவிட்டு நிம்மதியாக இருந்த அப்பாவை சனி பிடித்து ஆட்டியது. அதாவது ரிட்டையர்மெண்ட் வந்துவிட்டது. அதனால் வரை என் தாத்தா அடிக்கும் கூத்துக்கெல்லாம் என் தாய் பிராது பட்டியல் வாசித்தால் என் தந்தை அப்பா அப்படிதான், மாற்ற முடியாது, அட்ஜஸ்ட் செய்து கொள் என்று எடுத்துவிட்ட டைலாக்கை இன்று பூமரங்க போல் அப்பாவின் முன் திருப்பிவிட்டாள் அம்மா. வாழ்க்கை என்பது எப்போதும் ஒரே சீராவாக இருக்கும். ஆட்சி ஒருவரிடம் இருந்தால் அடுத்த ஐந்தாவது வருடம் அது இன்னொருவரிடம் செல்வது சகஜம்தானே. எந்த ஒரு பெரிய நிகழ்விற்கும் ஒரு ஆரம்ப புள்ளி உண்டு. அத்தகைய ஒரு புள்ளியாக ஒரு கிரகப்பிரவேச அழைப்பு எங்கள் வீட்டு கம்ப்யூட்டரில் இமெயில் வடிவில் வந்தது. எதையும் சாமர்த்தியமாக மறைத்து வைத்து பேச தெரியாத என் அப்பா அதே ஊரில் நடக்க உள்ள கிரகப்பிரவேச அழைப்புதலை வைத்து காது காது வைத்தாற்போல் சென்று நிம்மதியாக சாப்பிட்டு விட்டு வந்திருக்கலாம். ஆனால் விதி யாரை விட்டது? ஊருக்கு வெகு தூரத்தில் ஓரிரண்டு பனை மரங்களை மட்டும் கொண்ட பசுமை தோட்டத்தில் ஐயோவென ஒற்றை வீட்டை கட்டி என் தந்தையின் நண்பரான அந்த அசட்டு அப்பாவிற்கு அமெரிக்க மகன் அளித்த பரிசுதான் அந்த கிரகப்பிரவேச அழைப்புதல். அழைப்புதலை பார்த்ததிலிருந்து என் தாத்தா எனக்கு ஒரு அழைப்புதல் வேண்டும் என்று குச்சி ஐஸ்கிரீம் கேட்கும் குழந்தையாக மாறி அசாத்திய பலத்தோடு அடம் பிடிக்க துவங்கினார். அத்தனை தூரம் செல்ல வேண்டுமா என யோசனையில் என் தந்தையின் மனம் ஊசலாட, என் தாத்தா அடாத மழை வந்தாலும் விடாது போக வேண்டும் என குதிக்க துவங்கினார். அப்பா அதெல்லாம் முடியாது என்று தந்தைக்கு தப்பாது பிறந்த மகனாக அடம்பிடிக்க வீட்டில் வெடித்தது ராம ராவண யுத்தம். கடைசியில் எப்பொழுது போல என் தாய் நடுநிலை வகித்து முதலில் தாத்தா வண்டியில் அங்கு சென்று விடவும், பிறகு வீட்டு பொறுப்புகளை முடித்துவிட்டு அம்மா சற்று நிதானமாக மற்றொரு வண்டியில் சென்று விடுவதாகவும் ஏகோபித்த மனதுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடுவன் பூனை முகத்துடனும் கோணக்கனல் வீசும் கண்களுடனும் தன் தடியும் எப்பொழுது அவருடன் உறவாடும் மஞ்சள் பையுடனும் என் தாத்தா யாரிடம் பேசாமல் கிளம்பினார். தாமதமாக சென்ற என் அம்மா அங்கு தாத்தாவை காணாமல் நண்பர்களிடம் கேட்க அவர் இப்பொழுதே கிளம்பி சென்று விட்டாரே என்று கூற, அம்மா அங்கு உணவு உண்டுவிட்டு மதியம் இரண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்து விட்டார். மாலை மணி ஐந்தை நெருங்க நெருங்க வீட்டில் கவலை சூழ்ந்தது. ஃபோன் கால்கள், கைபேசிகள் மூலம் செய்திகள் போர்க்கால அடிப்படையில் பரிமாறப்பட்டன. ஏழு மணி வீடு மொத்தமும் என் தந்தையை பகைவனாக கருதி முறைத்தது. பாவம் அப்பா, பாவம் ஓரிடம் பழி ஓரிடம் எனும் கதையாக வயதானவர்களை மனமனப்பாக திட்டிக் கொண்டிருந்தார். பார்க், கோவில், மல்லிகைக்கடை, தாத்தாவின் பழைய கால நண்பர்கள் என்று ஒவ்வொரு இடமாக தேடினர். என் அத்தைகள் கண்ணீர் போட்டிக்கு ரெடியாகி இதுவரை பார்த்த சீரியலின் கதைகளெல்லாம் நினைவு கூர்ந்து தாத்தா நிச்சயமாக பணத்திற்காக கடத்தப்பட்டு விட்டார் எனும் மசோதாவை அனுப்பிவிட தீர்மானித்து விட்டனர். தாத்தா பணக்காரர் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவருடைய சட்டை வேட்டியும் மஞ்சள் பையும் கடுகடு முகத்துடன் நடந்தே போகும் தன்மையும் கண்டு அவர் பணக்காரர்தான் என்று நாங்கள் சத்தியம் செய்தால் கூட கடத்தல்காரர்கள் நம்ப மாட்டார்கள் என்பதுதான் நிஜம். போலீசாரிடம் போகக்கூடாது என்று அப்பா தீர்மானமாக இருந்தார். அவர் திரும்பி வந்தால் உங்களையெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டார், எங்களை உண்டு இல்லை என்று ஆக்கிவிடுவார். மூத்த மகனான நான் இதை எதிர்கொள்ள முடியாது என்று தீர்மானமாக கூறிவிட்டார் அப்பா. தாத்தா யாரோடும் நட்பு முறையில் கொண்டாடியதாக சரித்திரம் கிடையாது. அதனால் அவருக்கு கீழ்ப்படிய நண்பர்கள் உண்டே தவிர உற்ற நண்பர்கள் கிடையாது. பிறகு கிரகப்பிரவேசம் நடந்த இடத்திற்கே சென்று தேடலாமா என்ற எண்ணம் தோன்ற ஆண்களையெல்லாம் ஊர்கோடியை தேடி செல்ல, பெண்களெல்லாம் பிள்ளையார் முதல் ஆஞ்சநேயர் வரை அவரவர் இஷ்டத்திற்கு தாத்தாவிடம் இருந்த உறவுமுறைக்கேற்ப வேண்டிக் கொண்டனர். மேலே இருக்க கடவுளுக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கும். ஏனெனில் ஒரே நாளில் இத்தனை வேண்டுதல்கள் அவரை நோக்கி ஒரே வீட்டிலிருந்து படையெடுத்தது என்பது குடும்ப ஒற்றுமையை பறைசாற்றுகிறது அல்லவா? இரவு பத்தரை மணிக்கு தாத்தா தொலைந்த இடத்தை குழுக்களாக போய் தேடினர். இருட்டு மயமான அந்த புது வீட்டின் முன் நின்று வாயில் கதவை தட்டினர். இனி என் தந்தையின் வார்த்தைகளில் அந்த காட்சியை காணலாம். கதவு சிறிய சத்தத்துடன் கிரீச் என்றபடி மெதுவாக திறந்தது. இருட்டில் ஒரு உருவம் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்துக்கொண்டு எங்கள் எதிரில் நின்றது. மெதுவாக மெழுகுவர்த்தி உயர்த்தப்பட அதோ எங்கள் அன்பு தந்தையின் மீது வெளிச்சம் பட்டது. அவர் என்ன கூறினார் தெரியுமா? கிரகப்பிரவேசம் முகூர்த்த கால பத்து மணி, இப்படிதான் இரவு பதினோரு மணிக்கு குடும்பத்துடன் வருவதா என்று உங்கள் தாத்தா நக்கலாக கேட்கிறார். எப்படியோ தாத்தா வீடு வந்து சேர்ந்து விட்டார். என்னாச்சு தாத்தா என்று பேர குழந்தைகளான நாங்கள் கேட்க அவர் வெகு சாதாரணமாக, நான் உன் அம்மா வருவதற்கு முன்பே கிளம்பிவிட்டேன். ஆனால் மாடியில் உள்ள தாத்தாக்கள் சீட்டு விளையாட அழைத்தனர். விளையாடிக்கொண்டே கண்ணயர்ந்து தூங்கிவிட்டேன். எழுந்து பார்த்தால் லேசாக இருட்டத் துவங்கியது. வீட்டை பூட்டிவிட்டு கிரகப்பிரவேசம் செய்தவர்களை கிளம்பிவிட வீடு வெறிச்சோடு.
மின்சார இணைப்பு இல்லாததால் இருட்டோடி கிடந்தது. கீழே இறங்கி வந்து யாரையாவது கூப்பிடலாம் என்றால் அருகில் எந்த வீடும் இல்லை. சுவாமி படத்திற்கு முன் இருந்த பால், பழம், பிரசாதம் ஆகியவற்றை எடுத்து எப்பொழுதும் போல நேரத்துக்கு ஏழு மணிக்கு சாப்பிட்டுவிட்டு தேடி தேடி ஒரு மெழுகுவர்த்தியை கண்டுபிடித்து தீப்பெட்டியோடு கையில் வைத்துக்கொண்டு தூங்க ஆரம்பித்து விட்டேன். என் பிள்ளைகளால் எனக்கு எப்பொழுதும் நிம்மதியே கிடையாது. வந்ததுதான் வந்தார்கள், காலையில் வரக்கூடாதா? நான் பகவத்கீதை உபநிஷத்துக்களை எல்லாம் ஞாபகப்படுத்தி கொண்டு நிம்மதியாக இருந்தேன் என்றார். என் மூத்த அத்தை, அப்பா உங்களுக்காக நாங்கள் நிறைய வேண்டிக் கொண்டிருக்கிறோம், அதெல்லாம் நிறைவேற்றியாக வேண்டும் என்றாள். அதை கேட்ட உடனே பகவத்கீதையை யோசித்த நெகிழ் போய் என் தாத்தா பழைய தாத்தாவாக மாறி சிறிய கண்களில் பெரிய கோபக்கனலோடு, அவரவர் பிரார்த்தனை செலவுகளை அவரவர்களே செய்து கொள்ளுங்கள், நானா வேண்டிக்கோங்க என்று கேட்டேன், என்கிட்ட இருந்து சல்லி காசு கூட பெறாது என்று எப்பொழுது போல கூறிவிட்டார். எப்படியோ வீடு நிம்மதி பெருமூச்சு விட்டது.